Hi everyone, welcome to my channel மலரின் பயணம். மலரின் பயணம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் wish you all very happy new இயருங்க. Two thousand twenty ஃபைவ்ல நான் கொண்டு வர ஃபர்ஸ்ட் வீடியோ இதுதான். தம்ப்நெயில் பார்த்தே உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குங்க. இது வந்து நியூவாக அப்டேட் ஆகிருக்க தங்கமயில் டிஜிகோல்டை பற்றின ஒரு டீட்டெயில் வீடியோ தாங்க. ஸோ லாஸ்ட் இயர் வந்து இங்கே என்னோடய ரிலேஷனுக்கு பர்ச்சேஸ் பண்ணாதாங்க போயிருந்தோம் சிவகாசி பிரான்ச்சுக்கு. அப்போ வந்து இந்த Digi Gold ஆப்பை கேட்டு அவங்க வந்து இன்ஸ்டால் பண்ணியிருந்தாங்க. அந்த பொண்ணு வந்து ஜஸ்ட் ஒரு காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட் தான். ஸோ அந்த பொண்ணு வந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே இது சேவ் பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சு அவங்களோட pocket money, அவங்களுக்கு தீபாவளி பொங்கல் அப்படின்னா யாராவது கையில் அமௌண்ட் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதை அந்த பொண்ணு வந்து இதில் சேவ் பண்ண ஆரம்பித்தாங்கங்க. ஸோ இதில் சேவ் பண்ண ஆரம்பித்ததும் அவங்க வந்து நிறையா அன்னெசரி திங்ஸை அவாய்ட் பண்ணிவிட்டு இதில் அவங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஒரு அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணியிருந்தாங்கங்க. அது ஒரு ஹியூஜ் அமௌண்ட் இல்லை அப்படின்னாலுமே கோல்டாக சேவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்ப அது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ண வைக்குதுங்க. ஸோ எனக்குமே ரொம்ப ஹாப்பிங்க. இந்த Digi Gold ஆப்பை வந்து அவங்களுக்கு நான் தான் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ இன்றைக்கி பார்க்கலாங்க இந்த Digi Gold ஆப்பை வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, எப்படி நம்ம வந்து சின்ன சின்ன அமௌண்ட்டை வச்சு எப்படி நம்ம சேர்க்கலாம். ஸோ எனக்கு நிஜமாவே இவங்க ஒரு கிரேட் இன்ஸ்பிரேஷனாக தான் இருந்தாங்க. ஸோ இதுதான் அவங்க வாங்கின ஸ்டட்டுன்னு வந்து நம்ம கூட ஷேர் பண்ணியிருந்தாங்கங்க. ஜஸ்ட்டு ஒன் கிராம் தான் சேர்க்க முடிஞ்சது. எக்ஸ்ட்ரா ஒன் கிராம் பே பண்ணி தான் இந்த ஸ்டட்டு வாங்கியிருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்ததுங்க. ஸோ இதில் ரொம்ப இன்ஸ்பயரான என் பொண்ணு வந்து, நீங்கள் இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க, நான் இதில் வந்து கொடுக்குற அமௌண்ட்டை நீங்கள் வந்து பேங்க்கில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதில் எனக்கு கோல்டாக வாங்கி வச்சுட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்கா. ஸோ வாங்க இதில் எப்படி நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி இதில் வந்து ஒரு நியூவான ஒரு ஆப்ஷன் சேர்த்துருக்காங்கங்க, ரெஃபர் அண்ட் ஏர்ன் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த ஆப்ஷன் மூலமாகவும் நீங்கள் வந்து சேமிக்க முடியும் கோல்டாகவே. ஸோ அது என்ன அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக பார்க்கலாங்க. ஸோ இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த அவங்க வந்து எனக்கு வந்து ஒரு ரெஃபரல் கோடு அனுப்பியிருக்காங்க. ஸோ தங்கமயிலில் வந்து ரெஃபர் அண்ட் ஏர்னுங்கிற ஆப்ஷன் மூலமாக அவங்க வந்து இந்த ரெஃபரல் கோடை எடுத்து எனக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க வாட்ஸ்அப்பில். ஸோ நான் லாஸ்ட் வீடியோ எண்டில் நான் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேங்க எப்படி இந்த ரெஃபரல் கோட் சென்ட் பண்ணுறது அப்படிங்கிறத. ஸோ நான் ஜஸ்ட் இதை வந்து கிளிக் பண்ணுறேன். So Thangamayil Digigold savings அப்படின்னு பேஜ் பார்த்திங்களா, இன்ஸ்டால் அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ இதை கிளிக் பண்ணிக்கிறேன் நான். ஸோ இப்போ இன்ஸ்டால் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறதுக்கு அலோ அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு, ஸோ இந்த ரெஃபர் அண்ட் ஏர்ன் இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் அவங்க வந்து எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது மூலமாக தான் நம்ம இந்த ஆப்பை இந்த ஃபோனில் வந்து இன்ஸ்டால் பண்ணுறோம் நமக்கு.
ஸோ இப்போ சைன்இன் அப்படின்னு கேட்குது பார்த்தீங்களா? இந்த சைன்இன் அப்படின்னு கேட்டதுனும் நம்ம வந்து சைன்இன் கொடுக்கக்கூடாதுங்க, சைன் அப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும் நீங்கள். ஏன்னா இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் உள்ளே போகிறீங்க அப்படின்னா இந்த சைன் அப் கொடுக்கணுங்க. கொடுத்துட்டு உங்களோட மொபைல் நம்பர் மொபைல் நம்பர் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ணக்கப்புறம் திரும்ப உங்களுக்கு மொபைல் நம்பர், அந்த மொபைல் நம்பர் நீங்கள் என்ன கொடுத்தீங்களோ அது அங்கே வந்திருக்கும். நேமும் இமெயில் ஐடியும் நீங்கள் கொடுக்கணுங்க. கொடுத்துட்டு அந்த செக் பாக்ஸ் கிளிக் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, பார்த்துட்டு கெட் ஓடிபி, ஓடிபி வந்துருச்சுங்க. So verify with O T P. So இப்போ வந்து பின் கேட்கும். பின் நம்பர் வந்து நீங்கள் ஏதாவது ஒன்று க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபோர் டிஜிட் பின் நம்பர், அதை இங்கே டைப் பண்ணிவிட்டு திரும்பியும் கன்ஃபார்ம் பின்லையும் திரும்பியும் அதே அதே ஃபோர் டிஜிட் நம்பரை டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா க்ரியேட் பின் அப்படின்னு கொடுத்துடலாம் நீங்கள். ஸோ பின் நம்பர் கொடுத்துட்டோம். So congratulations, your registration with Thangamayil DigiGold is completed successfully அப்படின்னு வந்துருச்சு. ஸோ கண்டினியூ அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு உள்ளே போயிடும். ஸோ இப்படி ஒன்ஸ் ஸ்க்ரீன் என்ட்ரு ஆயிடுச்சு அப்படின்னா ஸோ இங்கே உங்களோட அட்ரஸ்ஸு, பின்கோடு, இது ரெண்டும் மேண்டிட்ரிங்க, கண்டிப்பாக நீங்கள் ஃபில் பண்ணி தான் ஆகணும். அடுத்தது இங்கே பேன் நம்பர் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா கம்பல்சரி கிடையாது. ஆனால் நாமினி நேம் வந்து கம்பல்சரிங்க. ஸோ இந்த நியரஸ்ட் ஷோரூம் நீங்கள் செலக்ட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா விட்டுறலாம். நீங்கள்
இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹோம் பேஜுக்குள்ளே கூட்டு போயிருங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து டிஜிகோல்டில் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து நம்ம சேவ் பண்ண ஆரம்பிக்கலாம்.
ஸோ இன்றைக்கி வந்து தேர்ட் ஜான்வரிங்க. இன்றைக்கி கிராம் ரேட் பார்த்திங்கன்னா seven thousand two hundred and sixty rupees இருக்குது. நேற்று வந்து செவன் தௌசண்ட் ஒன் எயிட்டி இருந்தது. ஸோ அதை விட எயிட்டி ருபீஸ் இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆகிருக்குங்க. ஸோ நீங்கள் இங்கே சேவ் பண்ணிட்டு வர்றது பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் செவன்ட்டி ஃபைவ் டேஸ் ஒன்லேருந்து செவன்ட்டி ஃபோர்த் டே வரையும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் தர்றாங்க. அதுவே நீங்கள் செவன்ட்டி சிக்ஸ் டேலேருந்து அந்த ஒன் ஃபிஃப்டி டேஸ் வரையும் சேவ் பண்ணுறதுக்கு வந்து three point seven five percentage வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் தர்றாங்க. இல்லை நான் அடுத்த செவன்ட்டி ஃபைவ் டேஸ், அதாவது நாலு செவன்ட்டி ஃபைவாக பிரிக்கிறாங்க. த்ரீ ஹண்ட்ரட் டேஸை வந்து நாலு செவன்ட்டி ஃபைவாக பிரிக்கிறாங்க. ஸோ தேர்ட் செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு வந்து டூ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க. அதுவே லாஸ்ட் செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக கொடுக்குறாங்க. அடுத்து லாஸ்ட்டாக ஒரு தேர்ட்டி டேஸ் வந்து ஹோல்டிங் பீரியட் மாதிரிங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் பணம் போட்டிங்கனாலும் எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது உங்களுக்கு. ஸோ இந்த ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போ நூறுரூபா அப்படின்னு கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபோர்டீன் மில்லிகிராம்ஸ் ஆட் ஆகுதுங்க. பட் பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ மில்லிகிராம்ஸ் தான் காமிக்குது. ஆனால் நம்ம நூற்றி நூறுரூபாய்க்கு வாங்கினாலும் நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினாலும் நமக்கு சேர போகிறது என்னமோ பதினாலு மில்லிகிராம் தான். இதுக்கு ஒரு சின்ன ட்ரிக் நான் சொல்லித்தரேங்க. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பெனிஃபிட்டோடு சேர்த்தே நீங்கள் வந்து கிராம்ஸ் ஆட் ஆகும். எப்பயுமே வந்து கிராம்ஸ் ஆட் பண்ணுங்கங்க. அந்த வெயிட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெயிட்டில் வந்து ஹண்ட்ரட் மில்லிகிராம், அப்போ பாயிண்ட் ஒன்
பாயிண்ட் ஒன் அப்படிங்கிறது வந்து ஹண்ட்ரட் மில்லிகிராமுங்க. ஸோ ஹண்ட்ரட் மில்லிகிராம் ஆட் பண்ணுறீங்கன்னா பெனிஃபிட் பாருங்கள், உங்களுக்கு ஃபைவ் மில்லிகிராம்ஸ் வந்து பெனிஃபிட்டாக ஆட் ஆகுது உங்களுக்கு. So seven twenty six rupees வருது உங்களுக்கு. ஸோ இல்லை அட்லீஸ்ட் வந்து ஃபிஃப்டி மில்லிகிராம்ஸாவது ஆட் பண்ணிக்கோங்க நீங்கள். ஸோ இப்போ பாருங்கள், ஃபிஃப்டி மில்லிகிராம்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன் நான். இதுக்கு பாருங்கள், த்ரீ மில்லிகிராம் வந்து நமக்கு பெனிஃபிட்டாக கிடைக்கிது உங்களுக்கு. So three sixty three rupees வந்து இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு விழுது. ஸோ பெனிஃபிட்டோட சேர்த்து த்ரீ எயிட்டி டூ ருபீஸ் அவங்க டெபாசிட் பண்ணி நமக்கு அந்த த்ரீ மில்லிகிராம்ஸ் எக்ஸ்ட்ராவாக ஆட் ஆகுது. ஸோ ஒரு த்ரீ சிக்ஸ்டி த்ரீ ருபீஸ்க்கு இன்றைக்கி வந்து ஃபிஃப்டி த்ரீ மில்லிகிராம்ஸ் நம்மளால் சேர்க்க முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போ இதில் போய் நம்ம வந்து பே நவ் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பேங்க் டிரான்சாக்ஷனுக்கு போகுங்க. ஸோ நீங்கள் வந்து போய் ஜிபே அப்படி இல்லை உங்களுக்கு யூபிஐ ஐடி தெரியும் அப்படின்னா அது மூலமாகவோ இல்லை நெட் பேங்கிங் ஏதோ ஒன்று, நீங்கள் எப்பயும் எப்படி பேங்க் டிரான்சாக்ஷன் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த ஃபார்மேட்டில் நீங்கள் பணம் கட்டிக்கோங்க. ஸோ ஒன்ஸ் வந்து பணம் போயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டடு அப்படின்னு சக்ஸஸ்ஃபுல்லி கம்ப்ளீட்டடு அப்படின்னு சொல்லி ஒரு பேஜ் வந்து நமக்கு காமிக்கும், அந்த க்ரீன் டிக் பண்ணி. ஸோ அதுக்கப்புறம் நமக்கு வந்து நமக்கு எவ்வளோ மில்லிகிராம்ஸ் ஆட் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் காமிக்கும். த்ரீ சிக்ஸ்டி த்ரீ ருபீஸ்க்கு வந்து எனக்கு ஃபிஃப்டி த்ரீ மில்லிகிராம்ஸ் வந்து ஆட் ஆயிருக்குங்க. ஆக்சுவலாக ஃபிஃப்டி ப்ளஸ் த்ரீ மில்லிகிராம் வந்து நம்மளோட பெனிஃபிட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது ஆட் ஆயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு கண்டினியூ அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ வெயிட் நீங்கள் சேவ் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ ஏர்ன்டு வெயிட்டு, அது எல்லாமே நமக்கு காமிச்சிருங்க. ஸோ இது வந்து நேற்றே நான் வந்து தங்கமயில் டிஜி ஆப் வந்து ஓப்பன் பண்ணி நான் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மில்லிகிராம்ஸ் ஆட் பண்ணிட்டேங்க, என்னோடய பொண்ணு கேட்டா அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வியூவர்ஸ்க்காக இந்த வீடியோ போடலாமே அப்படின்னு சொல்லி தான் இதை வந்து இன்றைக்கி ஃபுல்லாக டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஃபிஃப்டி மில்லிகிராம்ஸ் ஆட் பண்ணோம் பார்த்தீங்களா. So two hundred plus fifty two fifty milligrams add ஆயிருக்கு. பெனிஃபிட்டாக ஒரு தேர்ட்டீன் மில்லிகிராம்ஸ் வந்து கிடச்சிருக்கு. ஸோ நாம் இப்போ வந்து ரெஃபர் அண்ட் ஏர்ன் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. மேலே இந்த மூணு கோடு தெரியுது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்கங்க. ஸோ அதை கிளிக் பண்ணதுமே மேலே வந்து உங்களோட ஃபோன் நம்பர், உங்களோட நேம் எல்லாம் தெரியுங்க. ஸோ நான் அதை வந்து கொஞ்சம் ஹைட் பண்ணிக்கிறேன். இதுக்கு கீழே என்ன வரும் அப்படின்னா my profile, change MPIN இந்த மாதிரி நிறையா இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து செட் சேவிங் டார்கெட்டுன்னு கூட கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எவ்வளோ சேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ரெண்டு சவரன் அப்படின்னா சிக்ஸ்டீன் கிராம்ஸ் அப்படின்னு கூட பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து வீக்லி வீக்லி இல்லை மந்த்லி மந்த்லி நோட்டிஃபிகேஷன் வேணுங்கிறனா கூட அதை கிளிக் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் இந்த ரெஃபரல் ப்ரோக்ராம் இருக்குதுன்னு பார்த்தீங்களா, இந்த ரெஃபரல் ப்ரோக்ராமை கிளிக் பண்ணணும். நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஷேருங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஷேருங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான காப்பி இந்த இருக்குது Digi one seven eight six seven zero, இது என்னோடய கோடுங்க. ஸோ இதை வந்து நம்ம யாருக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது இருக்காங்க அப்படின்னா காப்பி பண்ணிவிட்டு அவங்களுக்கு போய் மெசேஜாவோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ இல்லை மெயில்லையோ நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக ஷேருங்கிறத கிளிக் பண்ணி கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணிட்டேங்க. ஷேர் பண்ணால் வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி தான் காமிக்கும் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து அந்த த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே கொடுத்துருப்பாங்க. இங்கே அந்த ரெஃபரல் லிங்க்குன்னு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸோ வந்து கிளிக் பண்ணி ஜாயின் ஆகுறாங்க அப்படின்னா, இப்போ என்கிட்ட வந்து ஆல்ரெடி ஆப் இருக்கனால அந்த ஆப்குள்ளே போயிடுச்சு. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஸ்டார்டிங்கில் காமிச்சிருப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ப்ளே ஸ்டோரில் போய் அதை கிளிக் பண்ண சொல்லும். ஸோ அந்த மாதிரி அவங்க புதுசாக ஜாயின் ஆகுறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ரெஃபரிங் போனஸாக கிடைக்கும். ஸோ அந்த போனஸ்க்கும் நீங்கள் கோல்டாக கன்வெர்ட் பண்ணி உங்களோட அக்கௌண்ட்டில் நீங்கள் ரெடீம் பண்ணிக்கலாம்.
ஸோ ஓவராலாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக என்னோடய Referral link நான் வந்து ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் பின் பண்ணுறேங்க. கண்டிப்பாக அதை செக் பண்ணி பார்த்துட்டு நீங்களும் ஜாயின் ஆகணும் அப்படின்னு நினச்சின்னா அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி சேவிங்ஸை வந்து கற்றுக் கொடுங்கங்க. கண்டிப்பாக இந்த நியூ இயரில் நீங்களும் இந்த மாதிரி ஒரு சேவிங்ஸை ஆரம்பிங்கங்க. உண்டியலில் காயின்ஸாக சேர்க்குறத விட இந்த மாதிரி டிஜிகோல்டில் கோல்டாக சேர்க்குறது வந்து நமக்கு எப்பயுமே ஒரு ப்ராஃபிட்டை தாங்க கொடுக்கும். ஸோ இந்த வருஷம் நீங்களும் தங்கமாக சேமிக்க Thangamayil Digigold ஆப்பை டவுன்லோட் பண்ணி என்னோடய Referral link கண்டிப்பாக நிறையா தங்கம் சேமிக்கங்க. Thanks for வாட்சிங் the video.